Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். பவராவி எனக்குள்ளே அந்த பயாவி அணுகுவதில்லை. பவராவி எனக்குள்ளே அந்த பயாவி அணுகுவதில்லை. அன்பினாவி எனக்குள்ளே நான் அகற்றிவிட்டேன் கசப்புகளை. அன்பினாவி எனக்குள்ளே நான் அகற்றிவிட்டேன் கசப்புகளை. ஹalleluya, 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 ஹalleluya. வல்லமையின் ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, வார்த்தையான தேவனே, வரங்களின் நாயகரே, கொடைகளின் மன்னவரே, ஆளுகை செய்திட வாருமையா, ஆட்கொள்ள வாருமையா. வல்ல சக்தியோடு உமது வார்த்தை அறிவிக்க அப்பா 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 நீரே ஆளுகை செய்யும் சுவாமி. இறை வார்த்தை கேட்க கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா, நீரே நிரப்புவீராக. தீயோன் கைப்பற்றி போகாதபடி, ஹalleluya, வேறு இல்லாமல் கருகி போகாதபடி, ஹalleluya, உலக செல்வையையும் மாயையும் அப்பா இவர்களை அச்சுறுத்தாதபடி இறை வார்த்தை 100 மடங்கு பலன் தர, 100 மடங்கு பலன் தர நீர் அவர்களோடு கூட இருக்கும்படி ஜெபிக்கிறோம் ஐயா. இறை வார்த்தை கேட்க கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவருடைய இதயத்தையும் நீரே பண்படுத்தும், நல்ல நிலமாய் மாற்றும், 100 மடங்கு அறுவடையை தாரும். இயேசுவின் நாமத்துல ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்ற இருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவராகிய கடவுள் மனிதனை அழியாமைக்கென்று படைத்தார். அவர் தம் உருவிலேயும் அவருடைய சாயலிலுமே உண்டாக்கினார். அலகையின் பொறாமையினால் சாவு உலகில் நுழைந்தது. ஆதி பெற்றோராகிய ஆதாம் ஏவாளை பாவத்தில் விழ வைத்து பாவம் உலகில் நுழைந்தது. பாவத்தின் கூலி சாவு.
இந்த சாவிலிருந்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்ல கடவுள் அருளும் அருள் கொடையாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மனு உருவெடுத்து மனிதனாக பிறந்தார். வார்த்தை மனு உருவானார். ஆண்டவராகிய கடவுள் இப்படியாக கூறுகிறார், தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு தம் மகனையே நமக்காக அளித்தார். முந்தின ஆதாமின் வழியாய் வந்த பாவ சாபங்களை உடைத்தெறிய பிந்தின ஆதாமாகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தை மனு உருவானார். யோவான் ஸ்நானன் இப்படியாக இயேசுவை பார்த்து கூறுகிறார், இதோ உலகின் பாவம் போக்கும் தேவ ஆட்டுக்குட்டி என்கிறார். யோவான் அலகையின் செயல்களை முறியடிக்கவே இறைமகன் தோன்றினார் என்கிறார். இயேசுவோடு கூட இருந்த சீடர்கள் இவானத்துக்கு கீழே பூமிக்கு மேல இவரது பெயர் இல்லாம வேறு பெயர் கிடையவே கிடையாதுங்க மீட்புக்கு என்று வல்ல சக்தியோடு அறிவிக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இருந்தவரும் இருக்கின்றவரும் இனி வரவிருக்கின்றவரும் நம் இயேசு ஒருவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என் இயேசு ஒருவரே. இறந்தேன் ஆயினும் உயிரோடு வாழ்கிறேன் என்று சொல்லி உயிரோடு இருக்கிற ஒரே தேவன், உண்மையுள்ள தேவன், வழியும் உண்மையும் வாழ்வுமானவர் நம் இயேசு ஒருவரே. இயேசுவே ஆண்டவர். வார்த்தையை சிறைப்படுத்தவே முடியாது. பிரியமானவர்களே, தொடக்கத்தில் வாக்கு கடவுளோடு இருந்தது, அது கடவுளாயும் இருந்தது. வார்த்தை மனு உருவானார். மனு குலத்தை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நோயிலிருந்தும் பேயிலிருந்தும் மீட்டெடுப்பதற்காக நம் ஆண்டவராகிய இயேசு மனிதனாக உனக்கும் எனக்குமாக ஏழ்மையின் கோலம் எடுத்து, நம்ம ஒருவருக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லா இனத்தவருக்கும் எல்லா குலத்தவருக்கும் எல்லா மொழியினருக்கும் எல்லா ஜாதியினருக்கும் என் இயேசு மீட்பராக ஏழ்மையின் கோலம் எடுத்து மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். ஏராளம் அற்புதங்கள் அதிசயங்கள் செய்தார். குருடர் பார்த்தனர், செவிடர் கேட்டனர், முடவர் நடந்தனர், மரித்தவர் எழுந்து நடந்தனர், எல்லாம் நடந்தது. அற்புதங்கள் அதிசயங்களை செய்து பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக ஏராளம் பாடுகள் பட்டு சிலுவையிலே மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. வார்த்தையான நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். கல்லறையை மூடியிருந்த கல்லுக்கு முத்திரையிட்டு காவல் வீரர்கள் கருத்தாய் காவல் காத்தனர். வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. பிறகு நடந்ததை வாசிக்க கேட்போம். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 4 முதல் 7 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவரை கண்ட அச்சத்தால் காவல் வீரர் நடுக்கமுற்று செத்தவர் போலாயினர். அப்பொழுது வானதூதர் அப்பெண்களை பார்த்து, நீங்கள் அஞ்சாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என எனக்கு தெரியும். அவர் இங்கே இல்லை. அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். நீங்கள் விரைந்து சென்று இறந்த அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என சீடருக்கு கூறுங்கள். உங்களுக்கு முன்பாக அவர் கலிலேயாவுக்கு போய்க் கொண்டிருக்கிறார். அங்கே நீங்கள் அவரை காண்பீர்கள். இப்பொழுதே நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
காவல் தூதரை கண்ட வீரர்கள் அச்சத்தால் நடுக்கமுற்று செத்தவர் போல் ஆயினர். மரித்து அடக்கம் செய்யப்பட்ட இயேசுவுக்கு காவல் காத்து கொண்டிருந்த வீரர்கள் தூதர்களை கண்டதும் செத்தவர்கள் போல் ஆயினர் அச்சத்தால். ஆனால் தூதர்கள் இப்படியாக கேட்கிறார்கள், நீங்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார், வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. பிரியமானவர்களே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். மரணம் அவரை தடுத்து நிறுத்த முடியவில்லையே, கல்லறையோ கட்டி காக்க முடியவில்லையே. மரணம் அவரை தடுத்து நிறுத்த முடியவில்லையே, கல்லறையோ கட்டி காக்க முடியவில்லையே. யூத சிங்கம் கிறிஸ்து ராஜா வெற்றி பெற்றாரே, யூத சிங்கம் கிறிஸ்து ராஜா வெற்றி பெற்றாரே. சோர்ந்து போன மகளே நீ துள்ளி பாடிடு, மரித்த இயேசு உயிர்த்து விட்டார் அல்லேலூயா. மன்னன் இயேசு ஜீவிக்கிறார் அல்லேலூயா. Praise the Lord.
Praise the Lord.
உயிருடன் எழுப்பப்பட்ட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகதலா மரியா மற்றும் சீடர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். விண்ணிலும் மண்ணிலும் எனக்கு அதிகாரம் உண்டு என்றும், உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்றும், படைப்புக்கெல்லாம் சென்று நற்செய்தி அறிவியுங்கள் என்று கூறினார். அது மட்டும் இல்லைங்க, உன்னதத்திலிருந்து வரும் வல்லமையினால் ஆட்கொள்ளப்படும் வரைக்கும் இந்த நகரத்திலேயே தங்கி காத்திருந்து ஜெபியுங்கள் என்று கூறிய பிறகு அவர்களை ஆசீர்வதித்தபடியே விண்ணிற்கு ஏறி சென்றார். பிரியமானவர்களே, படைப்புக்கெல்லாம் சென்று நற்செய்தி அறிவியுங்கள். நற்செய்தி என்பது இறை வார்த்தை என்பது வேற ஒண்ணும் கிடையாதுங்க. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆதாம் ஏவாள் வழியாக வந்த அந்த பாவ சாபங்களை உடைத்தெறிய கொலோசியர் 2:14-15 வசனத்தின்படியாய் நமக்கு எதிரான ஒப்பந்த விதிகள் அடங்கிய கடன் பத்திரங்களை சிலுவையில் ஆணி அடித்து அறவே ஒழித்து விட்டார் என்பதே நற்செய்தி. ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. பிறகு நடந்ததை வாசிக்க கேட்போம். திருத்துதர் பணி 1ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவர் செல்லும்போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். அப்போது வெண்ணுடை அணிந்த இருவர் தோன்றி, கலிலேயரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே நிற்கிறீர்கள்?
இந்த இயேசு உங்களிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்ததை கண்டீர்கள் அல்லவா? அவ்வாறே அவர் மீண்டும் வருவார் என்றனர்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. காத்திருந்து ஜெபியுங்கள், நான் உன்னதத்தின் வல்லமையை உங்கள் மீது ஊற்றுவேன் என்று வாக்கு பண்ணியிருந்தார். அப்படியாய் கூட பயந்து நடுங்கிய சீடர்கள் ஒரு மனப்பட்டு ஜெபித்த வேளையில பெந்தகோஸ்தே நாளில அக்கினி அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டார்கள். தூதர்கள் கூறுகிறார்கள், உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட இயேசு மீண்டும் வருவார் என்கிறார். யோவான் 14:1 தொடங்கி 3 முடிய உள்ள இறைவசனங்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே கூறுகிறார், உங்களுக்கான இடத்தை ஏற்பாடு செய்த பிறகு நானே மீண்டும் வருவேன் என்கிறார். யோவான் இப்படியாக கூறுகிறார், இருந்தவரும் இருக்கின்றவரும் இனி வரவிருக்கின்றவரும் என்று கூறுகிறார். பிரியமானவர்களே, இயேசு பிறப்பதற்கு ஏறக்குறைய 700 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏசாயா இறைவாக்கினர் அறிவித்தபடியே கன்னி கருத்தாங்கி இம்மானுவேலை பெற்றெடுத்தாரா இல்லையா? பெற்றெடுத்தாரே. வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக யூதாவில் இருந்து ஒரு நீதியின் தளிர் துளிர்க்கும் என்று சொன்னாரே, இயேசு துளிர்த்தாரே, அப்படியே நடந்ததே. அதே ஏசாயா தீர்க்கதரிசி நம் குற்றங்களுக்காக அவர் காயமடைந்தார் என்று சொல்லி அறிவித்தது அப்படியே நடந்ததா இல்லையா? அதே போல யோவேல் தீர்க்கதரிசியும் கூறுகிறார், எல்லாம் வல்லவர் அழிவை அனுப்பும் நாள் அண்மையில் உள்ளது, அவர் மீண்டும் வருவார். உலக முடிவுக்கும் அவர் வருகைக்கும் என்னென்ன அறிகுறிகள் நடக்கும் என்று மார்க் 13 மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலும் லூக்கா 21ஆம் அதிகாரத்திலும் சொல்லப்பட்ட அத்தனை நிகழ்வுகளும் வானத்திலும் பூமியிலும் மனிதரிடையும் நடந்து கொண்டிருக்கிறதை நாம் யூடியூப் எல்லா செய்திகளிலும் கேட்கிறோம், பார்க்கிறோம். சமுதாயத்தில் நடக்கிறதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பிரியமானவர்களே, அச்ச நடுக்கத்தோடு மனமாறுங்கள். என் இயேசு மகாராஜா மீண்டும் வரப்போகிறார். Praise the Lord.
Praise the Lord.
வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
உன்னதத்தின் ஆவியினால் பலனடைந்த சீடர்கள் ஒரு மனமாய் கூடி ஜெபித்து அக்கினி அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பேதுரு எழுந்து நின்று முதல் பிரசங்கம் செய்கிறார். 3000 மக்கள் மனமாறுகின்றனர். இரண்டாவது பிரசங்கம் செய்கிறார், 5000 மக்கள் மனமாறுகின்றனர். பிரியமான குடும்ப தலைவரே, குடும்ப தலைவியே, ஆசிரியரே, பெற்றோர்களே, பெரியோர்களே, பிள்ளைகளே, எல்லாரும் எழும்புங்கள். காத்திருந்து உபவாசித்து ஊக்கமாக இறுதி நாளின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அக்கினி அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு இயேசுவே ஆண்டவர் என்று அறிவியுங்கள். மனம் மாற்றத்தினால நீங்களும் மாறி மனம் மாறி பிறரையும் அவருடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்துங்கள். வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. அவர் வரும் நாள் அண்மையில் உள்ளது. மீட்பின் நாளுக்கென்று பொறிக்கப்பட்டிருக்கிற பரிசுத்தாவின் முத்திரையை பெற்றுக் கொள்ளுங்கள். திருவெளிப்பாடு 13ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் சொல்லப்பட்ட பிசாசின் முத்திரை, மைக்ரோ சிப் நெற்றியிலாவது பதித்துக் கொள்வதற்கு முன்பாக இயேசுவோடு உறவாடி வேதத்தை வாசித்து தியானித்து வார்த்தையின் வல்லமையினால வலுவூட்ட பெறுங்கள்.
வலக்கையிலாவது
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
திருத்தூதர்கள் எருசலேமிலும் எல்லா இடங்களிலும் வல்ல சக்தியோடு அருஞ்செயல்களும் அடையாளங்களும் நடைபெறுவதைக் கண்ட தலைமைச் சங்கத்தாரும் பரிசேயர்களும் அவரை அச்சுறுத்துகிறார்கள். ஆனாலும் நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் எடுத்துரைக்காமல் இருக்க எங்களால முடியவே முடியாது என்று சொல்லி, நாங்களோ இறை வேண்டலிலும் இறை வார்த்தை பணியிலும் உறுதியாய் நிலைத்திருப்போம் என்று சொல்லி தேவ சமூகத்திலேயே இருந்தார்கள். பிரியமானவர்களே, இறை வார்த்தையை இரவும் பகலும் வாசித்து வாழ்வாக்குங்கள். அப்பொழுது உங்கள் குடும்பம் மீட்கப்படும், உங்கள் வீடு மீட்கப்படும், உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். இம்மைக்கும் மறுமைக்குமான ஆசீர்வாதம் இயேசுவால் மாத்திரமே என்று சொல்லி எல்லா இடங்களிலும் சொல்லுங்கள். வழிப்பயணம் செய்கிறீர்களா? கடைக்கு போகிறீர்களா? வேறு யாரையாவது சந்திக்கிறீர்களா? இயேசுவை பற்றி சொல்லுங்கள். ஒரு ஆபத்தும் உங்களுக்கு நடக்காது. வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. சொல்லாமல் விட்டாதாங்க ஐயோ கேடு. இயேசுவை பற்றி அறிந்தும் அறிவிக்காமல் இருந்தாதான் பவுல் கூறுகிறார், ஐயோ எனக்கு கேடு என்று. அறிவியுங்கள், இயேசுவை வல்ல சக்தியோடு அறிவியுங்கள். வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
திருத்துதர் பணி 5ஆம் அதிகாரம் 17 முதல் 20 வரை உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
தலைமை குருவும் அவரை சேர்ந்த சதுசேய கட்சியினர் அனைவரும் பொறாமையால் நிறைந்து திருத்தூதரை கைது செய்து பொது சிறையில் காவலில் வைத்தனர். ஆனால் இரவில் ஆண்டவரின் தூதர் சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே அழைத்து சென்று, நீங்கள் போய் கோவிலில் நின்று வாழ்வு பற்றிய வார்த்தைகளையெல்லாம் மக்களுக்கு எடுத்து கூறுங்கள் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, வானதூதர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த திருத்துதர்களை வெளியே கொண்டு வந்து நீங்கள் போய் வாழ்வு பற்றிய நற்செய்தியை அறிவியுங்கள் என்கிறார். ஒண்ணுமே இல்லைங்க. இயேசு பிறந்தார், மரித்தார், உயிர்த்தார், மீண்டும் வரப்போகிறார். பரிசுத்தமாகுங்கள், பரிசுத்தாவியை பெற்றுக் கொள்ளுங்கள். சிந்தையும் சொல்லும் செயலும் எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்கட்டும். கட்டளைகளை கடைபிடியுங்கள். இயேசு நாமம் சொல்லி வல்லமையாக துதியுங்கள். உங்கள் வீடுகள்ல இறை வார்த்தை அடங்கிய குறுந்தகடுகள், இப்பொழுதெல்லாம் தொலை தொடர்பு சாதனம் அதிநவீன எத்தனையோ முறைகள் இருக்கிறது. இறை வார்த்தை அடங்கிய பாடல் வரிகளை வீடுகள்ல ஒலிக்க விடுங்கள். பிரியமானவர்களே, கவுன்சிலிங்காக நிறைய குடும்பங்கள் வருகிற பொழுது கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை, குடும்பத்துல பிள்ளைகள் கீழ்ப்படியாத பிள்ளைகள், வீடுகளில் நீங்கள் சப்தமாக இறை வார்த்தையை தொனிக்க விடும்போது இறை பிரசன்னத்தால நிரப்பப்படும். வாழ்வு பற்றிய நற்செய்தியை உங்களால கூற முடியாவிட்டாலும் இப்படியாக எத்தனையோ இறை செய்திகள் அடங்கியதை உங்கள் வீடுகள்ல ஒலிக்க செய்யும் பொழுது வீடுகளில் இருக்கக்கூடிய குடிவெறியின் ஆவியும் கோபவெறியின் ஆவியும் சமாதானத்தை உடைக்கிற பிசாசுகள் வெளியேறும். உன் வாழ்வு பற்றிய நற்செய்தி எல்லா வீடுகள் தோறும் நீதிமான்களின் கூடாரங்களில் வெற்றியின் மகிழ்ச்சி குரல் இயேசு உயிர்த்தார் என்கிற அல்லேலூயா கீதம் முழங்கட்டும். வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 8 முதல் 9 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
தாவீதின் மரபில் வந்த இயேசு கிறிஸ்து இறந்து உயிர் பெற்று எழுந்தார் என்பதே என் நற்செய்தி.
இதனை நினைவில் கொள். இந்நற்செய்திக்காகவே நான் குற்றம் செய்தவனைப் போல சிறையிடப்பட்டு துன்புறுகிறேன். ஆனால் கடவுளின் வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது.
Praise the Lord.
Praise the Lord.
ஸ்தேவானின் உடையை கழற்றி அன்று சவுலா இருந்த இந்த பவுல் கையில தாங்க கொடுத்தாங்க. இந்த பவுல் இயேசுவை என்று உணர்ந்து கொண்டாரோ, இயேசுவை அறிந்து கொண்டாரோ, அன்றிலிருந்து இயேசுவுக்காக எழும்பி பிரகாசிக்க ஆரம்பித்தார். ஆனால் அவர் எழுதிய நிருபங்கள், அவர் எழுதிய கடிதங்கள் இந்த நாள் வரைக்கும் நமக்கு ஊழியம் செய்கிறது. நாம் மரித்து போனாலும் நாம் பின்பு வரக்கூடிய சந்ததிக்கும் ஊழியம் செய்யும். வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. அவர் மனிதர் என்னும் முறையில் தாவீதின் வழிமரபினராகவும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையில் வல்லமையுள்ள இறைமகனாகவும் பிறந்து மரித்து உயிர்த்தெழுந்தாரே. இதுதாங்க நற்செய்தி. வல்ல சக்தியோடு அறிவியுங்கள். ஒரு நிகழ்வை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். எண்ணிக்கை 11ஆம் அதிகாரம் 21 தொடங்கி ஒரு 29 முடிய உள்ள இறைவசனங்களை வாசித்து பாருங்கள். மோசேயின் மீது இருந்த அபிஷேகத்தை 70 மூப்பர்களுக்கு பிரித்து கொடுப்பதற்காக ஆண்டவராகிய கடவுள் சந்திப்பு கூடாரத்துக்கு வர சொல்லி ஒரு 70 பேரை பிரித்தெடுத்து அங்கு வர சொல்லியிருப்பார். அதில் எல்தாது மேதாது என்பவர்கள் சந்திப்பு கூடாரத்துக்கு வராமல் பாளையத்திலேயே தங்கிவிட்டனர். ஆனால் ஆண்டவரின் ஆவி ஊற்றப்பட்ட போது எல்தாதும் மேதாதும் பாளையத்திலேயே இறைவாக்குரைத்தனர். இதை கண்ட நூனின் மகனாகிய யோசுவா ஓடி வந்து, மோசே என் தலைவரே, அவர்களை பேசாதபடி அச்சுறுத்தும் என்று சொல்லும் பொழுது மோசே இப்படியாக கூறுவார் பதில் மொழி, ஆண்டவரின் மக்கள் அனைவருமே இறைவாக்கு உரைக்கும்படி ஆண்டவர் தம் ஆவியை அளிப்பது எத்துணை சிறப்பு என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இறுதி நாளின் அபிஷேகத்தில் இருக்கிறோம். யோசுவா கூறிய உடனே மோசே, ஆமா, அவங்களை பேச விடாதபடி வார்த்தையை தடை பண்ணுவோம் என்று சொல்லவில்லை, சிறைப்படுத்தி விடுவோம் என்று சொல்லவில்லை, மாறாக பேசட்டும், இறைவா குறைக்கட்டும் என்கிறார். பிரியமானவர்களே, இறை வார்த்தையை நீங்கள் வாசிக்கிற பொழுது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்வீர்கள். பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு, பில்லி சூனிய கட்டு, நோயின் கட்டு, பேயின் கட்டிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்வீர்கள். உங்கள் வீடுகளில் சமாதானமும் சந்தோஷமும் செழிப்பும் உண்டாகும். நீங்கள் இயேசுவுக்காக எழும்பி பிரகாசிக்கப்படுவீர்கள். சுருக்கமா சொல்ல விரும்புவென்றால், இம்மைக்கும் மறுமைக்குமான ஆசீர்வாதத்தை நீங்கள் இறை வார்த்தை வாசிக்கிற வீடுகள்ல நிச்சயம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வீர்கள். வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் மீட்பருமாக விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். இரவும் பகலும் இயேசு நாமம் சொல்லி ஜெபியுங்கள். கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். என் இயேசுவுக்காக உங்களால் முடிந்தவரை இயேசுவின் நாமத்தை அறிக்கை செய்யுங்கள். வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. Praise the Lord.
Praise
the Lord.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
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 வாருங்கள் ஜெபிப்போம். வார்த்தை மனு உருவானவரே, வாக்குமாறாதவரே, ரத்தம் தோய்ந்த ஆடையை அணிந்திருக்கிறவரே, கடவுளின் வாக்கு என பெயரெழுதப்பட்டிருக்கிறவரே, உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம்பா. பாறையை நொறுக்கும் சம்மட்டியை போன்ற இறைவார்த்தை எங்கெல்லாம் தொனிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் உமது வல்லமையின் அக்கினி ஊற்றப்படட்டும் ஐயா. இருளின் ஆதிக்கங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒளியை பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா. இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனின் உள்ளம், உடல், ஆவி, ஆத்துமா, வீடு முழுவதையுமாய் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் பிளஸ் பண்றோம்ப்பா. இதோ அழகு வாயில் என்கிற இடத்துல அந்த முடவன் எழுந்து நடந்ததுக்கு இயேசுவின் நாமமே வலுவூட்டியதே. வெள்ளியும் பொண்ணும் எங்கள்கிட்ட இல்லப்பா. சுகம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், இருளின் ஆதிக்கங்கள் நொறுக்கப்பட்டு விலங்குகள் முறிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கட்டுகள் அறுக்கப்படட்டும் ஐயா. உமக்கா எழும்பி பிரகாசிக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஒருமனப்பட்டு ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வார்த்தை இதோ, வரம் தரும் வார்த்தை இதோ, ஊற்றுமிதோ, உயிர் தரும் ஊற்றுமிதோ. வார்த்தை இதோ, வரம் தரும் வார்த்தை இதோ, ஊற்றுமிதோ, உயிர் தரும் ஊற்றுமிதோ. இரண்டு புறமும் கருக்கு நிறைந்த வாளானதே, இருண்ட மனதில் ஒளியை வழங்கும் நூலானதே. இரண்டு புறமும் கருக்கு நிறைந்த வாளானதே, இருண்ட மனதில் ஒளியை வழங்கும் நூலானதே. வார்த்தை இதோ, வரம் தரும் வார்த்தை இதோ. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.